இப்போ நம்ம பார்க்க போகிறது 10th maths chapter ஃபஸ்ட்டில் எக்ஸாம்பிள் 1.13 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். ஏ ஈக்குவல் 1, 2, 3, பி ஈக்குவல் 4, 5, 6, 7 மற்றும் எஃப் ஆஃப் 1, 4ன்ற ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க, 2, 5ன்ற ஒரு புள்ளி, 3, 6 ஆனது ஏயிலிருந்து பிக்கான சார்பு ஆகும். எஃப் ஆனது ஒன்றுக்கு ஒன்றான சார்பு ஆனால் மேல் சார்பு இல்லை என காட்டுக. இப்போ ஏபி நமக்கு கொடுத்துட்டாங்க. இதில் வந்து ஏலேருந்து பிக்கான சார்புன்றது அவங்களே கொடுத்தாச்சு. இது மேல் சார்பு இல்லைன்றது நம்ம ப்ரூவ் பண்ணணும், சரிங்களா? இப்போது சார்புனா எப்படின்னு நமக்கு தெரியும், நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். கொஷினில் கொடுத்துருந்தோம்னா ஏ ஈக்குவல் 1, 2, 3 ஒன்று கொடுத்துருக்காங்க. பி ஈக்குவல் 4, 5, 6, 7ன்னு கொடுத்துருக்காங்களா? இது புள்ளியில் பாயிண்ட் பண்ணி அவங்களே கொடுத்துட்டாங்க. எஃப் ஆஃப் 1, 4, 2, 5, 3, 6. இது சார்புனா எப்படி டயக்ராம் நம்ம போட்டிருக்கோம் அதுக்கு முன்னாடி. சார்புன்னும் போது இப்போ அவங்களுக்கு ஏபி கொடுத்தாங்க. இப்போ இது ஏ, இது பி. இப்போ இதில் இருக்க எல்லா நம்பர்ஸ்க்குமே இங்கே வந்து நிழல் இருக்கணும். இங்கே இருக்க எல்லா உறுப்புக்கும் இங்கே நிழல் இருந்துச்சுன்னா அது சார்பு. அது நமக்கு போட்டிருக்கு 1, 2, 3, 7 இருக்கா? பி இருக்குது 4, 5, 6, 7 இருக்குது. இப்போ 1ல் 4, அடுத்து 2ல் 5, 3ல் 6. இப்போது இதில் இருக்கிற அத்தனை உறுப்புக்குமே இங்கே நிழல் இருக்குது, மேல் சார்பு இல்லை. இப்போ இதில் இருக்க எல்லா உறுப்புக்கும் இதில் வந்து நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா இது சார்பு. மேல் சார்புனா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா நிழலுரு, இந்த நிழலுரு எல்லாத்துக்குமே இங்கே முன்னாடி வந்து இது வந்து முன்னுருன்னு சொல்லுவோம். இந்த நிழலுரு இப்படி இருந்து பார்க்கும்போது உறுப்பு நிழலுருன்னு சொல்லுவோம். நிழலுருலேருந்து பார்க்கும்போது இது முன்னுரு அப்படின்னு சொல்லுவோமா? அப்போது இதில் இருந்து பார்த்தீங்கன்னா 7ன்னு ஒரு நம்பர் மிச்சம் இருக்குது. இதுக்கு இங்கே முன்னாடி எதுவுமே இல்லை. இப்போ இல்லாதனால இது மேல் சார்பு கிடையாது. இதுலேருந்து இதுக்கு வரும்போது இது சார்பு. இதில் இருந்துக்க நம்ம எல்லாமே இதில் வந்து ஈவனாக இப்போ இந்த அம்புக்குறி போட்டு காட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது மேல் சார்பு. இங்கே வந்து 7ன்றது மட்டும் தனியாக இருக்கிறதுனால இது மேல் சார்பு கிடையாது. அப்போ இது எப்படி எடுத்து எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஏயில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் பியில் நிழலுரு உள்ளது. எனவே எஃப் ஒன்றுக்கு ஒன்றான சார்பு. ஏழு இருக்க எல்லா நம்பர்ஸுக்குமே பியில் பார்த்தீங்கன்னா அதுக்கான நிழலுரு இருக்குதா? அப்போது எஃப் வந்து ஒன்றுக்கு ஒன்றான சார்பு. சென்டரில் எஃப் போட்டுக்கோங்க வேணும்னா. அதே பார்த்தீங்கன்னா பியில் உள்ள 7 என்ற உறுப்பிற்கு ஏயில் முன்னூறு இல்லை, அதனால் எஃப் ஆனது மேல் சார்பு கிடையாது, மேல் சார்பு இல்லை. ஏன் இப்போ வந்து பி வந்து நிழலுருன்னு சொல்லுவோம். இதில் இருக்க 7ன்ற நம்பருக்கு வந்து ஏவில் பார்த்தீங்கன்னா 300 இருக்குதா? கிடையாது. அதனால் எஃப்ன்றது சார்பு தான், ஆனால் மேல் சார்பு கிடையாது. த ஃபோர் எஃப் ஆனது 1க்கு 1ஆனது, ஆனால் மேல் சார்பு கிடையாது அப்படின்னு பயனை எடுத்து எழுதிக்கோங்க.